Hi friends, நான் தான் உங்கள் சுமதிங்க. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசுல காட்டு வேலை செஞ்சது, இப்போ என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு நான் அதை பற்றி சொல்ல போகிறேன். வாங்க பார்த்துடலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் ஒரு இடத்துல உட்காந்துக்கலாம், காத்தோட்டமா. அங்கே வேலை செய்கிறாங்க பார்த்தீங்களா, தோட்டத்து வேலை. அங்கே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வயலில் களை எடுத்துட்டு இருக்காங்க. நானும் சின்ன வயசுல அதாங்க வயல்ல களை எடுப்பேன், மஞ்சள் ஒடிப்பேன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு சோ ஒடிப்பேன். அப்புறம் எல்லா வேலையுமே செய்வேன். தோட்டத்து வேலை எல்லாமே செய்வேன். களை வெட்ட தெரியும், அப்புறம் நாற்று நடவு வைக்க தெரியும். ஆனால் இப்போ ஒரு கொஞ்சம் ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா பார்த்துட்டிங்கன்னா அந்த வேலை செய்யறதில்ல. ஏன்னு கேட்டுட்டிங்கன்னா திருப்பூர் போயிட்டோம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் திருப்பூர் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லர் ஆயிட்டோம். டெய்லர் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நெகுலா வேலை செஞ்சதுனால இந்த வேலை மறந்துட்டேன்னு சொல்ல மாட்டேன் சத்தியமா. இந்த வேலையை பார்க்கும்போது ஆசையா இருக்கு, செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆசையா இருக்கு. ஆனா செய்ய முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியும், செய்யலாம். ஆஹ் இதுக்குண்டான இது வந்து பாத்தீங்கன்னா டைம் கிடைக்கிறது இல்ல. நாங்க என்னைக்காச்சும் ஒரு தடவை ஊருக்கு வருவோம். வந்துட்டு அப்பாவை பார்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு அப்புறம் வீட்டுல வந்துட்டு ஏதோ ஒண்ணு எடுத்து செஞ்சு சாப்பிட்டுட்டு நாங்க ஒரு நாள் இருப்போம், இல்லைன்னா ரெண்டு நாள் இருப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா போயிடுவோம், ஊருக்கு போயிடுவோம். இந்த மாதிரிதான் இருக்கும். ஆஹ் இங்கெல்லாம் பார்க்கல எனக்கு அவ்வளோ ஆசையா இருக்குதுங்க. ஆடு மேய்ப்போம், மாடு மேய்ப்போம், நல்லா இந்த மாதிரி வயல்ல எல்லாம் ஆடிட்டு ஆஹ் தண்ணியில எல்லாம் ஆட்டம் போட்டுட்டு நல்லா இருந்தோம். இயற்கையா இருக்க வரைக்கும் எந்த நோய் நொடி இல்லாம இருந்துச்சு. இப்ப அங்க போய் பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு போயிட்டு இப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா உடம்பு போட்டோம், கொஞ்சம் நெகிழ்வானத்தையா இருக்கிற இல்லைங்களா. கையில துவைக்க வேண்டியதை மிஷின்ல வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்புறம் நம்ம கையில ஆட்டாங்கல்ல வச்சு அம்மிக்கல் ஆட்டாங்கல்ல வச்சுதான் இந்த சைட்ல நாங்க அரைப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், எனக்கு நினப்பு தெரிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல மிக்சி கிரைண்டர்லாம் கிடையாது. ஆஹ் என்ன பண்ணுவோம், கையில தான் அரைப்போம், ஆட்டாங்கல் அம்மிக்கல்லு தான் அரைப்போம். இப்ப அங்க போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மிக்சி கிரைண்டரு வாஷிங் மிஷினு எல்லாமே நம்ம உடம்புக்கு தீமையான நோய். ஏன்னா அதுதான் அங்க டைமிங் அப்படி செட் ஆகாது. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா அங்க வந்து எட்டரை எட்டுல இருந்து எட்டரைக்குள்ள நம்ம கம்பெனிக்குள்ள என்ட்ரி ஆயிரணும். அதனால நைட் எட்டரை வரைக்கும் நம்ம வேலை செய்யணும். அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா அதுலதான் செஞ்சாகணும் வேற வழி இல்லை. ஆஹ் இங்கே பாத்தீங்கன்னா டைமிங் கிடையாது. நம்ம நம்ம சௌரியத்துக்கு இருக்கலாம், நம்ம நம்மளா இருக்கலாம். ஆட்டாங்கல் அம்மிக்கல் அரைக்கலாம். அதை அப்படி அரைச்சு குழம்பு வச்சாதான் நல்லா இருக்கும். அப்படிதான் எங்க அம்மா அப்பாவும் செஞ்சு சாப்பிடுவாங்க. ஆஹ் அதுக்கெல்லாம் இங்க பாத்தீங்கன்னா இங்க வரலாமாங்கிற ஐடியா இல்லை. இப்ப அங்கேயே இருந்து பழகிட்டு அங்கதான் பிடிக்குது. இங்க ஊருக்கு ஏதாவது நோம்பி நொடி இல்ல அப்பா பார்க்க வரோம், இல்ல ஏதாவது உரம்புற விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வருவோம். எனக்கு இவங்களை பார்க்கல ஆசையா இருக்கு, நம்மளும் செய்யலாமா அப்படின்னு சொல்லி.
கேட்டா செய்ய சொல்லுவாங்க. இந்த கெட்டப்ல போய் செஞ்சோம்னா அது அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸிங் போட்டு போனோம்னா செய்யலாம். இப்ப நம்ம ஊருக்கு வந்துட்டு சும்மா சுத்தி பார்த்துட்டு சும்மா அப்பாவை பார்த்துட்டு போலாம் அப்படின்ட்டு வந்தோம்னா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் செட் ஆகாது. மற்றபடி ஓகே தான். இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய நினைவுகள் எனக்கு வருது. நம்ம இவ்வளோ வேலை செஞ்சுட்டு இங்க இருக்க வரைக்கும் ஒரு ஹாஸ்பிட்டல் போனதில்ல. ஒரு காய்ச்சல் குளிர் வந்தா கூட ஒரு தைலம் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோமா வெறுத்து ஹாஸ்பிட்டலுக்கே போனதில்ல. இப்ப அங்க போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தொட்ட துணூருக்கு ஹாஸ்பிட்டல். நைட்டு காலையில இருந்து எட்டரை எட்டரை மணி வரைக்கும் வேலை செய்வோம். எட்டரை மணிக்கு மேல பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னாவே ஒரு ஆவி பிடிக்கலாம், ஆஹ் ஒரு தைலம் போடலாம், சரி அது இது அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்துடலாம்னு பாத்தீங்கன்னா அது போட்டுட்டு மறாதன்னைக்கு நம்ம கம்பெனியில போய் உட்காந்து வேலை செய்ய முடியாது. ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும். போய் ஒரு ஊசி போட்டுட்டு நம்ம படுத்தோம்னா மறாதன்னைக்கு காலையில கொஞ்சம் ப்ரெஷப் ஆயிடுவோம். அப்புறம் நம்ம வேலைக்கு போவோம். நம்ம லைஃப் அப்படிதான், அந்த டெய்லி ரொட்டீன் அங்க அப்படிதாங்க போகுது. ஆனா இங்க பாத்துட்டீங்கன்னா எத்தனை பேர்த்த இங்க வேலை செய்யறவங்க பின்னாடி இருக்கிறவங்கள பார்த்து கேட்டீங்கன்னா, நீங்க போறீங்களா ஹாஸ்பிட்டல் போறீங்களா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு வைத்தியமே பாத்துட்டீங்கன்னா நல்லா சுருக்குன்னு தண்ணி காய வச்சு குளிச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு படுத்துருவாங்க. இங்க இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே அவ்வளோக்கா நோயே வராதுங்க. ஏன்னா வாழ்க்கை வாழ்றதே வாழ்க்கையே இயற்கையான இடம் தான். அங்க திருப்பூர் பக்கமெல்லாம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா பஞ்சு தான். ஆஹ் கம்பெனி, வீடு, சாக்கடை தண்ணி இதுதான் இருக்கும். அதுதான் லைஃப்னு போயிட்டு இருக்குது இப்போதைக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பண பழைய நினைவுகள் வருதுங்க. அதான் சரி இப்போ ஒரு உங்களுக்கு ஒரு விளாகாட்டம் எடுத்து போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கேன். மத்தபடி வேற எதுவுமே நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
நம்ம ஊரு நம்ம ஊரு தாங்க. வெளி ஊரு வெளி ஊரு தான். எவ்வளவுதான் கொடுத்தாலும் நம்ம ஊருக்கு ஈடாகாது. ஆடு மாடு கோழி அப்புறம் இந்த இயற்கையான ஒரு இது சாணியும் காசு கொடுத்து வாங்கணுங்க. இங்க அங்கங்க ரோட்ல கிடக்கிறத பார்த்தா ஆசையா இருக்குது. திருப்பூர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சாணி எல்லாம் விக்கிறாங்க. ஒரு உருண்டை பத்து ரூபா. என்னத்த பேசுறது, ஒன்னும் பேசுறதுக்கு இல்ல. ஆனா இந்த சைடே வந்துடலாமா அப்படின்னு சொன்னா எங்க மாமா என்னங்கிறாரு, அங்க போய் பத்து பாஞ்சு வருஷம் ஆச்சு, பத்து பாஞ்சு வருஷம் ஆச்சுங்க அந்த ஊருக்கு போயிட்டு. அங்க நல்லா எங்களுக்கு செட் ஆயிருச்சு. அதனால இங்க வரக்கு அங்கேயும் கொஞ்சம் சேலரி இதை விட கொஞ்சம் சேலரி அங்க பரவாயில்ல. அங்க போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். அதனால அப்படியே இருக்கிறோம். ஆனா இந்த வாழ்க்கை அங்க வாழ முடியாது. பணம் காசு எவ்வளவு வேணாலும் சம்பாதிக்கலாம், நல்ல உடம்பு சம்பாதிக்க முடியுமா? அது இங்கதான் முடியும். இப்ப யாருங்க நல்ல உடம்பு வேணுங்கிறாங்க? எல்லாமே பணம். பணம் சம்பாதிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
அதனால அதை நோக்கி தான் நாங்களும் ஓடிக்கிட்டு இருக்கோம். தூக்குவாளி இருக்கும் தெரியுங்களா? அது என்ன தூக்கு போசின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து கருவாட்டு குழம்பு, சாப்பாடு இதெல்லாம் வச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம தோட்டத்து வேலை செஞ்சுட்டு டயர்ட் ஆகி அந்த மத்தியானம் ஒரு மணி ஒன்றரை மணிக்கு சாப்பாடு டைம் விடுவாங்க. அந்த ஒரு மணி ஒன்றரை மணி சாப்பாடு டைம்ல கப கபன்னு பசிக்கும் பாருங்க. அப்ப எடுத்து வச்சு அதோட பிசைஞ்சு அப்படியே வாயில் வச்சு சாப்பிடல பாத்தீங்கன்னா பஞ்சாமிர்தத்தையே மிஞ்சிரும், அந்த அளவுக்கு இருக்கும். அந்த டயர்ட்ல இந்த காட்டு வேலை செஞ்சுட்டு அந்த டயர்ட்ல நம்ம சாப்பிட்றது. ஏன்னா நான் அதெல்லாம் அனுபவிச்சிருக்கிறேன். இப்ப அனுபவிக்கலங்கும் போது கொஞ்சம் ஃபீலிங்கோட வருத்தத்தோட இருக்கு. அதான் சரி நான் பாத்துட்டீங்கன்னா இப்பத்த சுமதி என்னங்கிறாங்க, ஆஹ் உனக்கு என்னப்பா இந்த மாதிரி இருக்கிற அப்படிங்கிறாங்க. நான் இதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டதெல்லாம் பாத்தீங்கன்னா இது மாதிரி தாங்க. இந்த மாதிரி தான் காட்டுக்குள்ளதான் நானும் நிப்பேன். பெருசா ஒன்றும் படிக்கல நானு. அப்படி பார்த்தீங்கன்னா காட்டு வேலை தான் முக்கால்வாசி எனக்கு தெரியும். ஆனா இப்ப ஏதோ கொஞ்சம் திருப்பூர் சைடு போய் கொஞ்சம் நல்லா இருக்கும். பழைய நினைவுகள் மூட்டுது இவங்க எல்லாம் பார்க்கல, எனக்கு பார்க்க நல்லாவே இருக்குல்ல. இந்த பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா இது நெல் அரிக்கையில வந்தோம்னா சூப்பரா இருக்குங்க. இப்பதான் நான் வயல் வச்சு விட்டு கொஞ்சம் பயிர் வந்திருக்குது. அதுவே இது இன்னும் கொஞ்சம் பூவெல்லாம் புடிச்சு ஆஹ் நெல் அரிக்கையில வந்தோம்னா வச்சுக்கோங்க, இன்னும் கண்ணுக்கு குளிர்ச்சியா நல்லா இருக்கும். எங்க ஊரு பார்த்துட்டிங்கன்னா இதுதான் இயற்கை காட்சி, நல்ல ஒரு கிளைமேட்டு, பார்க்க கண்ணுக்கு குளிர்ச்சியா அழகா இருக்கும். இங்கேயே இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணுதுங்க. வந்து அந்த மாதிரிலாம் தோணும். ஆனா போய் அங்க செட்டில் ஆயாச்சே, சரி என்ன பண்றது அப்படிங்கிறதுக்கு வேண்டி இருக்க வேண்டியதா இருக்கு. அங்க வேலையும் பழகியாச்சு. வெயில இருந்து கொஞ்சம் நெகிழுக்கு போயிட்டோமா, அந்த நெகிழ்லயே ஒரு பத்து பாஞ்சு வருஷமா இருந்ததுனால சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி போயிட்டோம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. பாய்.